வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் கைக்கு வரும் வருமானம் வீண் விரயம் ஆகாமல் சேமிப்பில் தங்குவதற்கு குலதெய்வத்தை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை தான் பார்க்க போகின்றோம். என்ன பரிகாரம் செய்தாலும் சரி, பணத்தை எவ்வளவு பத்திரப்படுத்தி வைத்தாலும் சரி, கையில் பணம் சேமிப்பில் தங்குவது கிடையாது, செலவு ஆகிக்கொண்டே இருக்கின்றது என்பவர்கள் 3 மாதம் தொடர்ந்து இந்த ஒரு வழியை மட்டும் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கைக்கு வரக்கூடிய வருமானம் வீண் விரயமாகாது, பணம் சேமிப்பில் தங்கும். அதே சமயம் மொத்த காசும் செலவாகாமல் சேமிப்பில் இருக்க வேண்டும் என்று நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தால் இது நிச்சயம் நடக்காது. நம் கைக்கு வரும் பணம் நம்முடைய தேவைக்கு ஏற்ப செலவாக வேண்டும். அந்த பணம் வீண் விரயம் தான் ஆகக்கூடாது. நீங்கள் மாதம் ஒரு முறை சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, தினசரி கூலி வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, வார கூலி வாங்குபவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வருமானம் வரும்போது அதிலிருந்து வருமானமாக உங்கள் கைக்கு வந்த தொகையிலிருந்து உங்களால் முடிந்த ஒரு தொகையை எடுத்து குலதெய்வத்தின் பாதங்களில் வைக்க வேண்டும். நிச்சயமாக நம் வீட்டில் நம் வீட்டு குலதெய்வத்தின் திரு உருவத்தை படமாகவோ சிலையாகவோ கட்டாயம் வைத்திருப்போம். அந்த தெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு சிறு தொகையை உங்களால் இயன்ற அளவு 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த தொகையை வைத்துவிட்டு எனக்கு கிடைத்த வருமானம் எக்காரணத்தை கொண்டும் வீண் விரயம் ஆகக்கூடாது என்று உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் பெயரை 3 முறை உச்சரித்துக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த காணிக்கையை வருடத்திற்கு ஒரு முறை கொண்டு போய் உங்களுடைய குலதெய்வ கோவிலில் செலுத்தி விடுங்கள். கட்டாயம் வருடத்திற்கு ஒரு முறை நம்முடைய குலதெய்வத்தை தரிசனம் செய்ய குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு செல்வோம். அப்போது இந்த காணிக்கையை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி குலதெய்வ கோவிலில் சேர்த்து விட வேண்டும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாமல் இருந்தாலும் கூட இப்போது பணத்தை அனுப்புவதற்கு எவ்வளவோ வசதிகள் வந்துவிட்டது. அதில் ஒரு வழியில் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு உங்கள் கையில் சேர்த்து வைத்திருக்கும் சம்பள பணத்தை கட்டாயமாக அனுப்பி வைத்து விட வேண்டும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய தொகை சிறு தொகையோ பெரிய தொகையோ என்பதில் கணக்கே கிடையாது. எவ்வளவு நம்பிக்கையுடன் குலதெய்வத்திடம் பொறுப்பை நீங்கள் ஒப்படைத்து இருக்கின்றீர்கள், அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு பலனை கொடுக்கும். சில கோவில்களில் எல்லாம் மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை அன்னதானம் செய்யும் பழக்கம் இருக்கும். சில கோவில்களில் தினசரி அன்னதானம் நடக்கும். அந்த அன்னதானத்திற்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் இயன்ற அளவு பணத்தை கொடுத்தாலும் நம் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. மேல் சொன்ன விஷயங்களை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். 3 மாதத்திற்குள் உங்களுடைய வருமானம் சேமிப்பில் தங்க தொடங்கிவிடும். பணம் கஷ்டம் படிப்படியாக குறையும். வாழ்வில் நிறைய ஏற்றங்கள் ஏற்படும். நம் குலம் காக்கும் குலதெய்வத்தின் பெயரை 3 முறை உச்சரித்து எல்லோருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் என்ற கருத்துடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். இன்றைய பதிவில் கைக்கு வரும் வருமானம் வீண் விரயமாகாமல் சேமிப்பில் தங்குவதற்கு குலதெய்வத்தை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.